ஆரம்பிக்கலாங்களா?
இன்னைக்கான ஷோல என்ன நடந்துச்சுன்றது விறுவிறுப்பாக காலையில் ப்ரோமோ பார்க்கும்போதே தெரிஞ்சு போச்சு. அதாவது நேற்று வந்து அந்த நாலு வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் வந்து விறுவிறுப்பாக அந்த கண்டென்ட்டையும் இந்த ஷோவையும் தூக்கி ஈஃபில் டவருக்கு வைப்பாங்கன்னு பார்த்தா அவங்களையும் புஷ்பான மாதிரி ஆக்கலான்ற மாதிரி இந்த பதினாறு கண்டஸ்டன்ட் ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க.
என்னால முடியாது. குடுக்கலனா என்ன பண்ணுவான்? என்னடா பண்ணுவ?
ப்ரோமோ பார்க்கும்போது வந்து பட பட பட்டாசு மாதிரி படபடன்னு வெடிச்சிட்டு தான் இருந்துச்சு. எபிசோடு பார்க்கும்போது எப்படி இருந்துச்சுன்றது தான் இன்னைக்கான வீடியோவில் என்ன நடந்துச்சுன்றது வாங்க முழுசாக போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எடுத்தோன்னே நாலு பேர் வந்து வெளியே போய் தூங்க சொல்லிட்டாங்க. பிக் பாஸ் கொடுத்த அந்த டாஸ்கில் வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் நாலு பேரை சூஸ் பண்ணாங்க. அதில் விக்கல் விக்ரமும் திவாகரும் சுபிக்ஷாவும் வந்து வெளியே போய் தூங்கிட்டு இருக்காங்க. இதில் என்ன வணக்கம் தமிழக மக்களே உங்கள் டாக்டர் திவாகர்
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
சொல்லும்போது அங்கே கேமரா ஒரு பக்கம் திருப்பிட்டாப்புல. அது ஏன்னா என்ன பார்க்கும்போது மட்டும் இந்த கேமராவை திருப்புறீங்க அப்படின்ற மாதிரி கவுண்டமணி பார்த்து செந்தில் கேட்ட மாதிரி ஒரு கதை தான் இருந்துச்சு. அண்ணன் வந்து கஷ்டப்பட்டு பெர்ஃபார்மன்ஸ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருந்தாப்புல. அந்த கேப்பில் வந்து பிக் பாஸ் டீமில் இருக்கிற உள்ள ஐம்பது பேருக்குமே பொறுக்க மாட்டேங்குது. இவனை வேற மாற்றி மாற்றி காமிச்சிக்கினே இருக்கணுமா, வேற வழியே இல்லைன்ற மாதிரி கேமராவே திருப்பிட்டாப்புல. திருப்பி
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டுன்னு போங்கடா, கோவத்துல போட்டுற போறேன்.
இந்த கேமரா தான் திருப்பினாருன்னு பார்த்தா இந்த பக்கம் இருக்கிற கேமராவில் வணக்கம் தமிழக மக்களே, அதாவது வாட்டர்மெலன் டாக்டர் திவாகர் வந்து வெளியே நைட்டு வச்சு தூங்க வச்சுட்டாங்க. அதுக்கு தமிழ்நாடு மக்களே வன்மையாக வந்து கண்டிக்கிறேன் நான். தமிழ்நாடு மக்களை வன்மை இல்லை இல்லை
யாரா நீ இவ்வளோ டேலண்டட் ஆகுற? சாவுற நேரத்தில் கூட குபீர்னு சிரிப்பு வர்ற மாதிரி ஜோக் அடிக்கிற.
தமிழ்நாடு மக்களே வந்து கொந்தளிக்கிறாங்க. அதாவது வாட்டர்மெலன் ஸ்டாரை வந்து ஒரு ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போய் தூங்க வச்சது ஒரு அநியாயத்துக்கான செயல், இதை பண்ணக்கூடாது. வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட்றது பெர்ஃபார்ம் பண்ற பேர்ல ரொம்ப கேவலமா பண்ணிட்டு இருக்காங்க, இது தண்டிக்கக்கூடிய செயல் அப்படின்ற மாதிரி திவாகர் வந்து ஒரு புலம்பல வந்து கத்திட்டு இருக்காப்புல. இதை கேட்ட விக்கல் விக்ரம், இதுக்காக காலேஜ் பஸ் ஆட்டோ ட்ரெயின்லாம் வந்து பந்து பண்ணிடாதீங்க, தமிழக மக்கள் ரொம்ப கஷ்டப்படுவாங்க, இங்க வாட்டர்மெலன் ஸ்டார் நடுவில் ரொம்ப சேஃபாக தான் இருந்துட்டு இருக்காப்புல, அதனால நீங்க அதை பத்தி எதுவும் ஒரி பண்ணு. டேய் டேய்
உங்களை பேசாம ஒரு மூளை முடுக்கல தானே உட்கார சொன்னேன்.
டேய் போதும்டா நிப்பாட்டுங்கடா, உங்க கதையெல்லாம் ரீல்லாம் அந்து போச்சுடா அப்படின்னு மாதிரி தான் சொல்ல தோணுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, இவன் இன்னும் திருந்தல மாமா அப்படின்ற மாதிரி தான் வந்து திவாகர் வந்து பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காப்புல. ஏற்கனவே கூப்பிட்டு சேதனை வந்து இந்த மாதிரி ரீல்ஸ் பண்றதுக்கு உங்களை பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அனுப்பல, முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு கண்டென்ட் பண்ணுவீங்கன்னு பார்த்தா இவ்வளவு கன்றாவியா பண்ணிட்டு இருக்கீங்களே திவாகர், தயவுசெய்து அதை பண்றது நிப்பாட்டுங்க அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் கிட்ட வந்து நியூஸ் வந்து சேதுபதி என்ன திவாகர் கிட்ட சொன்னதை கேட்டு நடுவில் சேதனா இல்ல இல்ல ரீல்ஸ் தான் நீ பண்ணுங்க, பட் ரீல்ஸ் மட்டுமே பண்ணிட்டு இருக்காதீங்கன்ற பாயிண்ட் வந்து திவாகர் காலையில எடுத்து வச்சிட்டாப்புல. அதாவது சேதனை வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் ரீல்ஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லல, ரீல்ஸ் பண்ணுங்க, அதுல தான் கண்டென்ட் இருக்கு அப்படின்ற மாதிரி. உங்களெல்லாம் யார் இதெல்லாம் கேட்டா முன்ன முதல்ல யார் வீட்டுக்குள்ள அமிச்சதுன்ற மாதிரி
வெளியே போங்கடா ஐயோ ராஸ்கல்களா.
இருந்துச்சு. அன்னைக்கான நைட்டு வந்து ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருந்துச்சு. இவங்க ஒரு பக்கம் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்த கேப்ல திவாகர் நடுவில் போய் பெட்ல தூங்கிட்டாப்ல. அன்சீன்லாம் பார்த்தா தெரிஞ்சிருக்கும். திவ்யாவும் சாண்ட்ராவும் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க, ஏன் திவாகர் நம்ம வெளியே தானே தூங்க விட்டோம், அவர் ஏன் உள்ள வந்து தூங்கிட்டு இருக்காப்ல, வெளியே கொஞ்ச நேரம் கொசுக்கடியா கொஞ்ச நேரம் உள்ள ஏசியில போயிட்டு போ. அதாவது மனுஷன் வந்து ரொம்ப சொகுசா வாழ்ந்து பழகிட்டாப்ல போல, அதனால வந்து அப்பப்போ ஏசி காத்து வாங்குறதுக்காக வீட்டுக்குள்ள வந்து படுத்து படுத்து தூங்கிட்டு போனாப்ல. இந்த பக்கம் ஒரு பக்கம் பயங்கரமா போயிட்டு இருந்தா கூட இன்னொரு பக்கம் ஒரு பெரிய சண்டை ஒன்று போயிட்டு இருக்கு. அதாவது அந்த சண்டை வந்து என்ன சண்டைன்னா, அதுதான் பத்த வச்சுட்டே அரட்டன்ற மாதிரி பிரஜினும் சாண்ட்ராவும் உள்ள வந்து ஒரு பயங்கரமான விஷயத்தை பத்த வச்சுட்டு போயிட்டாங்க. அது இங்க பெரிய பூகம்பம் மாதிரி மாறி மாறி கமருதீன் கிட்டயும் பார்வதி கிட்டயும் படார் படார்னு வெடிச்சிட்டு இருக்கு. இந்த கேப்ல வந்து கமருதீனும் பார்வதியும் வந்து மாறி மாறி பேசிக்கிறாங்க. அதாவது கமருதீன் வந்து சொல்றாப்புல, திவார் கிட்ட போய் நீ சொன்னது ரொம்ப தப்பு, நீ வேற யார்கிட்டனாலும் சொல்லியிருக்கலாம், போய் போய் அந்த ஆள் கிட்ட போய் சொல்லியிருக்க, அவனே ஒரு ஆல் இந்தியா ரேடியோ, எதை எங்க சொல்லணும்னு தெரியாம அவன் பாட்டுன்னு பேசிட்டு இருப்பான். பத்தாவது குறைக்கு சுத்தி இருக்கிற நாற்பது கேமராலையும் நடிப்பு அரக்கன் டாக்டர் திவாகர் சொல்லும்போது இதை பத்தி உளறிட்டுனா என் வாழ்க்கை என்ன ஆகுறது அப்படின்னு மாதிரி கமருதீன் வந்து ஒரு பெரிய கஷ்டம் என்னன்னா, நீ யார்கிட்டனாலும் சொல்லியிருக்கலாம், ஆனா போய் போய் அந்த ஆள் கிட்ட போய் சொல்லியிருக்க அப்படின்ற ஒரு பெரிய வருத்தம் தான் இன்னைக்கு வரைக்கும் எடுத்து வச்சுட்டு இருந்தாப்புல.
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
பார்வதி ஐயோ மாட்டிக்கிட்டோமே, மாட்டிக்கிட்டா மாட்டிக்கிட்டா தனியா மாட்டிக்கிட்டான்ற மாதிரி என்னதான் கமருதீனா மனசை கொடுத்து சமாதானப்படுத்த ட்ரை பண்ணாலும் கமுருதீன் வந்து சமாதானம் ஆகிற மாதிரி தெரியல. ஏ சாரி சாரி சாரி, என்னத்த சாரி பூரி சப்பாத்தி கல்லி அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க எனக்கும் புரியல. பார்வதி நைட்டு ஃபுல்லாக உட்காந்து சாரி கேட்டிருக்காங்க. கமுருதீன் இங்க பாரு, உனக்கு இவ்வளோ தான் மரியாதை, இதுக்கு மேலே நீ பேசிட்டு இருந்த வேலை வச்சிருந்தானா நல்லா இருக்காது, உன்னை ஃப்ரெண்டு ஃப்ரெண்டா பாக்குற, என்ன இதுக்கு முன்னாடி ஏதோ வேற ஏதோ பண்ணிட்டு இருந்த மாதிரி இப்போ என்ன ஃப்ரெண்டு ஒன்றும் புரியலையே, நீங்க முதல்ல யாரை பத்தி பேசிட்டு இருந்தீங்கன்ற மாதிரி தான் முதல்ல ஒரு பெரிய டாபிக்கா இருந்துச்சு ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி. நடுவில் வந்து அந்த லவ் கண்டென்ட் பார்க்கும்போது எஃப்ஜே ஆதிரை துஷாரு அரோரான்ற மாதிரி பேசிட்டு இருந்த கேப்ல இவங்க ஒரு லவ் கண்டென்ட் கொடுத்துருக்காங்கன்ற மாதிரி தான் இன்னைக்கான எபிசோட் பார்க்கும்போது தெரிஞ்சிச்சு. ஆகும்போது பார்வதி கூப்பிட்டு சொல்லிட்டாங்க, நம்ம ஃப்ரெண்டாவே இருக்கலாம், என்னத்த ஃப்ரெண்டா இருக்க போறீங்க ஒன்றும் புரியல, இங்க சண்டை முடியிற மாதிரி தெரியல, அடுத்த நாள் காலையில போவோம். அடுத்த நாள் காலைல எந்திரிச்ச உடனே ஒரு பயங்கரமான விஜய் சேதுபதி அந்த பாட்டை ஒன்று போட்டாப்புல. எதுக்கு இந்த பாட்டை போட்டாங்கன்றது இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் தெரிய மாட்டேங்குது. பிக் பாஸ் வந்து காலையில எந்திரிச்சு ஒரு பாட்டு போடும்போது அந்த பாட்டுக்குள்ள ஒரு பயங்கரமான ரகசியங்கள்லாம் இருக்கும், நம்ம பல சீசன்ல பார்த்து தெரிஞ்சுட்டு இருக்கோம். நீ காலைல சம்மந்தமே இல்லை ஒரு பாட்டை ஒன்று போட்டாங்க, அந்த பாட்டு எதுக்கு போட்டாங்கன்றது இப்போ வரைக்கும் எனக்கு தெரியல. ஓகே, அந்த பாட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் காலையிலே பார்வதி சாண்ட்ரா திவ்யா உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது ஏன் இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி நான் பண்ணேன், நான் பண்ணது தப்பு தான், இருந்தாலும் இந்த மாதிரி பண்ணிருக்க கூடாது, திவார்கிட்ட போய் சொன்னது தப்பு, ஏமா நேத்து போயிட்டு நீ வந்து கமருதீன் சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருந்தா இப்போ இந்த கமருதீன் பத்தி பின்னாடி வந்து பேசிட்டு இருக்கேன், ஈஸ் ரொம்ப ஜென்யூன், ஆனா அவன் கொஞ்சம் ஒரு சில விஷயம் ஆட்டிடியூட்லாம் சரியில்லை அப்படின்னு மாதிரி யாருக்கிட்ட கமருதீன் பத்தி சாண்ட்ரா கிட்டயும் திவ்யா கிட்டயும் வந்து பேசிட்டு இருக்காங்க. அவங்க வந்து என்னம்மா நீ இன்னும் திருந்தலையாமா, நீயும் இன்னும் ஒண்ணு அங்க ஒண்ணு பேசுற இங்க ஒண்ணு பேசுற எங்க கிட்டயும் ஒண்ணு பேசுற, இந்த வேலைலாம் எங்க கிட்ட ஆகாது, யாருக்கிட்டயாவது இந்த வேலையை திவாகர் கிட்ட மட்டும் கேளு, அந்த ஆள் நீ என்ன சொன்னாலும் அப்படியே ஆமா சொல்லும் கரெக்ட் சொல்லும் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு போவாப்ல, அதை கேட்கறதுக்கு நாங்க கிடையாதுன்ற மாதிரி இருந்தாலும் திவ்யாவும் சாண்ட்ராவும் கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கா, இந்த பிரச்சனை இதோட முட்டுருங்க, சாரி கேட்டியா சாரியோட முடிஞ்சிச்சு, இந்த பிரச்சனை யாரும் எடுத்துட்டு வர மாட்டாங்க, வீட்டுல உங்க அம்மா பாத்துட்டு இருப்பாங்கல்ல, உங்க அம்மா பாத்துட்டு இருந்தா என்ன நினைப்பாங்க, உங்க அம்மா சந்தோஷம் பண்ணணும்னு நினைச்சு தானே இந்த ஷோக்குள்ள வந்த, இதெல்லாம் ஏன் பண்ற அப்படின்னு மாதிரி திவ்யா வந்து சமாதானப்படுத்துறதுக்காக தான் சொன்னாங்க. திவ்யாவும் சாண்ட்ராவும். பார்வதி யோசிச்சிருப்பாங்க போல, அதை யோசிச்சுட்டு வந்து பயங்கரமா சண்டை போட்டாங்க. அதாவது திவ்யா வந்து உள்ள இருந்த கேப்ல வந்து ஏன் சாப்பிடாம உட்காந்துட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து பார்வதி வந்து ரொம்ப பெருமையா பேசியிருந்தாங்க, இன்னைக்கு காலையில இருந்து நான் சாப்பிடவே இல்லை, ரொம்ப பெரிய பெரிய விஷயம் தெரியுமா அப்படின்னு மாதிரி. என்ன திவ்யா திவ்யா வந்து திருப்பி பார்வதி வந்து கேட்கறாங்க, பார்வதி என்ன காலை நடந்த பிரச்சனை இன்னும் யோசிச்சுட்டே இருக்கீங்களா, அதை விடுங்க சில், வீட்டுல அதெல்லாம் விஷயம்லாம் ஒன்றும் சரியில்லை, அதெல்லாம் பத்திலாம் ரொம்ப யோசிக்க, அதுக்காக சாப்பிடாம இருக்காதீங்கன்ற ஒரு வார்த்தை தான் சொன்னாங்க. அதுக்கு வந்து பார்வதி காலையில சொன்ன அந்த வார்த்தையை பிடிச்சிட்டாங்க. நீங்க எப்படி எங்க அம்மா பத்தி பேசலாம், எங்க அம்மா வந்து தெரியும் என்ன பண்ணணும், எங்க அம்மாவை நான் சமாதானப்படுத்திக்கிறேன், எங்க வீட்டை நான் சமாதானப்படுத்திக்கிறேன், யாருக்கிட்ட என்ன ஜஸ்டிஃபை பண்ணும்போது ஏம்மா அவங்க வந்து உன்னை ஆறுதல் பண்றதுக்காக சொன்னாங்க, நீ ஏமா இப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கீன்ற மாதிரி தான் தெரியல. நமக்கு தான் தெரியுமே பார்வதி பத்தி. அதாவது ஒரு விஷயம் சொல்லிட்டுனா அந்த விஷயம் கரெக்டா தப்பா நீ கொஞ்ச நேரம் ஆகும் யோசிச்சுட்டு வந்து சண்டை போடுறாள். அதாவது எனக்குலாம் வந்து ஒரு வியாதி ஒன்று இருக்குங்க, உடனே கிளுன்னா அடிச்சா உடனே வலிக்காது, கொஞ்ச நேரம் கழிச்சு வலிக்கும். அந்த மாதிரி தான் வந்து பார்வதி யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா உடனே அவங்க கேள்வி கேட்க மாட்டாங்க, ஆமால கரெக்ட்ல. அப்புறம் கொஞ்சம் தூரம் போய் பாருங்க, என்னது அவங்க நம்மளை திட்டினாங்களா, இதோ போய் அவங்ககிட்ட சண்டைக்கு போடுறாங்க அப்படின்ற மாதிரி சண்டைக்கு போயிட்டு இருந்தாங்க. நீ பார்க்கும்போது அப்படிதான் தெரிஞ்சிச்சு. திவ்யாவும் சாண்ட்ராவும் கூப்பிட்டு அவங்கள ஆறுதல் சொல்றன்ற பேர்ல தான் ஒன்று பண்ணாங்க. அதுக்கு வந்து இது பார்வதி வந்து ஒரு பெரிய சண்டையா மாக்கிட்டாங்க. இதுக்கு பத்தாவது வரை திவாகர் வேற சப்போர்ட் பண்றாப்ல அப்பப்போ. ஓகே, இந்த பிரச்சனைலாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்த கேப்ல வந்து பிக் பாஸ் வந்து காலைல வந்து சோறு தண்ணி வந்து அமுச்சு விட்டாப்ல. இது என்ன ஆச்சரியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நாலு டஜன் முட்டை சோறு கீறு எல்லாம் பயங்கரமா அமுச்சு விட்டு இருந்தாங்க. எதுக்கு இப்படி அமுச்சுறாங்கன்னு பார்த்தா பிக் பாஸ் வீடு சூப்பர் டீலக்ஸ் வீடுன்ற மாதிரி இந்த மாதிரி கிடைக்காதான், ஒரே வீடு தான் பிக் பாஸ் வீடா. பத்தாவது குறைக்கு இன்னொரு பக்கம் வந்து வீட்டு தலை அப்படின்னு ஒரு விஷயம் மட்டும் தான் இருக்க போகுதா. அதனால பிக் பாஸ் வீடு சூப்பர் டீலக்ஸ் வீடுன்ற விஷயங்கள்லாம் இதுக்கப்புறம் நிப்பாட்ட போறாங்க அப்படின்னு மாதிரி பிக் பாஸ் வந்து அஃபீஷியல் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. காலையில வந்து திவாகர் வந்து ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணுன்ற பேர்ல ஒன்று பண்ணாப்ல. விஜய் சேதுபதி அண்ணா வந்து கூப்பிட்டு சொல்லிட்டாப்ல, இந்த மாதிரி பண்ணாதீங்க, அப்பப்போ பண்ணுங்க, அதுக்குன்னு அப்ப எப்ப பார்த்தாலும் இதே பண்ணாதீங்க அப்படின்னு விஷயம் சொன்னா கூட நான் திருந்த மாட்டேன் மாமா அப்படின்ற மாதிரி காலைல செங்கோற்று கடன் தீக்க அப்படின்ற மாதிரி கானா வினோத்தையும் அமித்தையும் வச்சு ரீல்ஸ் பண்ண. ஏப்பா அமித் தான் வந்து சொன்னாப்ல ரீல்ஸ் பண்ணாதீங்க, கடைசியில் அமித்தை வச்சு ரீல்ஸ் பண்ண வச்சுட்டியப்பா திவாகர், வேற லெவல் பா நீ அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. இதுக்கு வினோத் ஒரு பக்கம் பாட்டு பாட, அமித் ஒரு பக்கம் பாட்டு பாட, திவாகர் ஒரு பக்கம் பெர்ஃபார்ம் பண்ண, நடுவில் கமருதீன் வந்து ஜாயின் பண்ண, கடைசியில் வினோத் ஒரு கவுண்டர் போட்டா. இதெல்லாம் பார்க்க கூடாதான் சிவாஜி அப்பவுமே செத்து போயிட்டாப்ல அப்படின்னு. ஏங்க இதை தான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்காங்களா, ஏன் கலாய்க்கிறீங்க, இந்த மாதிரிலாம் கலாய்க்காதீங்க அப்படின்னு மாதிரி திவாகர் வந்து திருப்பி வினோத் கிட்ட சண்டை போறாப்ல. இந்த சண்டை வந்து இதே வினோத் இதே வார்த்தையை வந்து பார்வதி ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி சொன்னாப்ல. அப்பெல்லாம் வந்து திவாகர் பார்வதி கிட்ட வந்து கோச்சிக்க மாட்டாங்க. இதோ வினோத் சொன்னா மட்டும் கோவம் வந்துடும். ஏன்னா பர்சனல் வெஞ்சஸ் திவாகருக்கு அதிகமா இருக்குல்ல வினோத் மேல, அதனால தான். இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்த கேப்ல வந்து பிரவீனும் திவாகரும் ஒரு பக்கம் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அதாவது ரீல்ஸ் மேட்டரை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி ரீல்ஸ் பண்ணக்கூடாதெல்லாம் யாரும் சொல்லலை, என்ன ரீல்ஸ் பண்ண சொல்லிட்டாங்க, ரீல்ஸ் பண்றதா நான் கண்டென்ட், அது என்னோட நடிப்பு திறமை யாரும் வந்து தடுக்க கூடாது அப்படின்னு மாதிரி சேதனை வந்து உங்கள்கிட்ட சொன்னா கூட சேதனை உன்னை பார்த்து நிறைய சொன்னாங்க, நீ நிறைய பேரை முறைக்கிறியா, உன்னோட ஆட்டிடியூட் சரியில்லையா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால பிரவீனுக்கும் திவாகருக்கும் ஒரு பெரிய சின்ன கிளாஸ் மாதிரி போயிட்டு இருந்துச்சு. அது பயங்கரமான கிளாஸா ஆகும்னு பார்த்தா கடைசியில் வழக்கம் போல புஷ்வாரம் மாதிரி ஆயிருச்சு. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்த கேப்ல நாமினேஷன் ப்ராசஸ் வந்துச்சு. நாமினேஷன் ப்ராசஸ்க்கு முன்னாடி அந்த கேப்டன்சி டாஸ்க் என்ன பண்ண போறாங்க, யார் கேப்டனா ஆக போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய கேள்விதான் இருந்துச்சு. அதுக்கு ஒரு பெரிய விவாதம் ஒன்று போகும்னு பார்த்தா பிக் பாஸ் வந்து கூப்பிட்டு சொல்லிட்டாப்ல. அதனால வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பிக் பாஸ் வீடு சூப்பர் டீலக்ஸ் வீடுலாம் கிடையாது, இந்த நாட்டி நாலு பேர் வைல்ட் கார்டு கண்டஸ்டண்டா வந்திருக்காங்க, அவங்களையும் நீங்க நாமினேட் பண்ணக்கூடாது அப்படின்னு காரணத்தினால நாலு பேர் தான் கேப்டன்சி டாஸ்க் ஆட போறாங்க. அதுவும் பெரிய கஷ்டமான கேம் கொடுத்தன்ற பேர்ல ஒன்று கொடுத்தாங்க. அந்த மலையாள பிஸ் மலையாள பிக் பாஸ்ல இருந்து காப்பி அடிச்சு ஒரு கேமை தான் இந்த இந்த வாட்டியும் கொடுத்துருக்காங்க கேப்டன்சி டாஸ்க்ல. அந்த பெரிய கயிறு மாதிரி இருக்குமா ஒன்றா, அதை தூக்கி அந்த பலூனை பிடிச்சி யார் இந்த பக்கம் இழுக்கிறாங்களோ அவங்க தான் கேப்டன் தலை அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க் வந்து கொடுத்தாப்புல. அந்த போட்டியில் வெற்றி பெற்றது திவ்யா. அதாவது என்னது திவ்யா ஜெயிச்சிட்டாங்களா, ஐயோ சும்மாவே அந்த அம்மா நேற்று வந்து கிளி கிளின்னு பேசிட்டு இருந்தாங்க, இன்னைக்கு என்னெல்லாம் பேச போறான்ற மாதிரி திவாகரோட ரியாக்ட் ஜூமிங்ல பார்க்கும்போது அப்படிதான் இருந்துச்சு. ஓகே, திவாகர் பார்வதிலாம் ரெடி ஆயிட்டாங்க. இந்த வாரம் கேப்டன்சி தலை திவ்யா கிட்ட போயிருச்சு, என்ன நடக்க போகுது அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் கூப்பிட்டு அனௌன்ஸ் பண்றாப்புல. இந்த வாரம் தலை நீங்க தான் திவ்யா, நீங்க போடுறதா ரூல்ஸ், நீங்க போடுறதா ரெகுலேஷன்ற மாதிரி திவ்யா வந்து எடுத்த உடனே இந்த வீட்டில் முதல்ல யாரும் கத்தாதீங்க, பாடி ஷேமிங் பண்ணாதீங்க, டிசிப்ளினா இருங்க, சண்டை போடாதீங்க அப்படின்ற மாதிரி ஒன்னொன்னா சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால இதெல்லாம் நடக்காம இருக்கிறது நான் ஒருத்தர் அப்பாயிண்ட் பண்றேன், விக்ரம் உங்களுக்கு வந்து ஒரு சில வேலைகள் கொடுக்குறேன், இந்த வீட்டில் யார் சண்டை போட்டாலோ யார் கெட்ட வார்த்தை பேசினாலோ எது பண்ணாலும் என்கிட்ட வந்து சொல்லணும், ஏன்னா நான் உன்னோட ஸ்கூல் டீச்சர், நீ ஆறாம் கிளாஸ் பையன், இது என்ன பிளே ஸ்கூல் மாதிரி பண்ணிட்டு இருக்கீன்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏதோ போன வாரம் வீட்டு தலையா பிரவீன் வீட்டு தலையா வந்ததுக்கப்புறம் இந்த வீட்டை வந்து ஆர்மி மாதிரி நடத்துறேன்ற பேர்ல பிளே ஸ்கூல் மாதிரி பண்ணிட்டாப்ல. இந்த அம்மா என்னன்னா பிளே ஸ்கூலாவே இருந்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒன்று பண்ணிட்டு இருக்காப்ல. அதெல்லாம் என்ன நடக்குதுன்னு தெரியல. ஓகே, போக போக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் எல்லாருக்கும் ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போயிட்டு இருந்த கேப்ல வந்து திவாகரும் பார்வதியும் டேக் டீம் போட்டு ஆரம்பிச்சிட்டாங்க திவ்யாவை அடிக்கிறதுக்கு. அதாவது இந்த வீட்டில் முதல்ல யாருமே கத்தாதீங்க அப்படின்னும் போது திவ்யாவே கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல நீங்க ஏங்க கத்துறீங்க, உங்களை கத்தக்கூடாதுன்றதை நீங்களே சொன்னீங்க, இப்போ நீங்களே ஏங்க கத்துறீங்கன்ற மாதிரி திவாகரும் பார்வதியும் கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. திவாகர் வந்து பார்த்தா வரைக்கும் உங்களோட ஆட்டிடியூட் ரொம்ப ரூடா இருக்கு, ரொம்ப கான்ட்ரவர்சியா பேசுறீங்க, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, பிக் பாஸ் நீங்க என்ன, நீங்க யார் சொல்றது, பிக் பாஸ் சொல்லட்டும், பிக் பாஸ் சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் எதனாலும் பண்ற மாதிரி திவாகர் ஒரு பக்கம் சொல்லா கூட பார்வதி வந்து அந்த பர்சனல் மேட்டரை முடவே மாட்டுறாங்க போல. அவங்க சொல்லவே இல்லை, நீங்களா வந்துட்டு யாரும் என் பர்சனல் பத்தி பேசாதீங்க, யாரும் எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு மாதிரி பார்வதி வந்து சண்டை போடுறாங்க. இது என் பர்சனல், யார் என்ன பேசணுன்றது எனக்கு தெரியும், நீங்க யாரும் பேசக்கூடாது அப்படின்னு மாதிரி. அன்சீன்லாம் பார்க்கும்போது பிரஜின்லாம் பயங்கரமா வெடிச்சிட்டாப்ல. சொல்ல வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு பார்வதி, இதெல்லாம் சொல்லியிருந்தா நீ எல்லாம் வேற மாதிரி ஆயிருக்கும், உன் விஷயம் எல்லாம் வேற மாதிரி போயிருக்கும் அப்படின்னு மாதிரி பிரஜின் வந்து அன்சீன்லாம் போட்டாப்ல. அது எபிசோட்ல போடல. ஆக மொத்தம் அதிலே தெரிஞ்சு போச்சு வேற மாதிரி ஒரு பெரிய சண்டை ஒன்று போயிருக்கு அப்படின்னு மாதிரி. கடைசியில் இந்த திவ்யா வந்து ஒரு டீமை பிரிச்சுன்ற பேர்ல ஒரு பெரிய வாக்குவாதமா மாறிடுச்சு. திவ்யா, கானா வினோத், பார்வதி எல்லாம் டேக் டீம் போட்டு சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. கடைசியில் திவ்யாவே வந்து யாரும் நான் பேசும்போது ஊடையில பேசாதீங்க, இது எனக்கான மேடம், நான் தான் பேசணும் அப்படின்னு மாதிரி கூப்பிட்டு உட்கார வச்சுட்டாங்க. வியானாவும் சுபிக்ஷாவும் பயங்கரமான ஸ்ட்ராட்டஜி போட்டு ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது யார் யார் எப்படி கேம் ஆடுறாங்க, யார் யார் என்ன பண்றாங்கன்றத ஒரு பெரிய கேமா வந்து பேசிட்டு இருக்காங்க. வியானோட வர வர கருத்து கணிப்புல ரொம்ப கரெக்டா இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா திவ்யா பத்தி ஒரு விஷயம் சொல்றாங்க, பயங்கரமா ஸ்மார்ட்டா ப்ளே பண்றாங்க, பட் ஒரு சில விஷயங்கள்லாம் தப்பா பண்றாங்க, அதை மாத்திக்கிட்டா அவங்க தான் இந்த வீட்டோட கரெக்டா இருப்பாங்க. அமித் வந்து அவர் எல்லாம் பண்றாப்ல, எல்லாம் பேசுறாப்ல, கடைசியில திவார் கூட போய் ரீல்ஸ் பண்றாப்ல அப்படின்னு மாதிரி வியானா வந்து ரொம்ப சைலண்டா எல்லாத்தையும் நோட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு சப்போர்ட்டா சுபிக்ஷாவும் ஒரு பக்கம் கேம் ஆடிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, எல்லாரும் ஒரு பக்கம் டாக் டீம் போட்டு ஆடினா கூட வியானாவும் சுபிக்ஷாவும் தனியா கேம் ஆடுறாங்க அப்படின்னு மாதிரி தெரிஞ்சு. ஓகே, இந்த டாஸ்க் முடிஞ்சாலும் பார்த்தா திருப்பி பிக் பாஸ் கூப்பிட்டு இன்னொரு டாஸ்க் ஒன்று கொடுத்துருக்காப்ல. அது என்ன டாஸ்க் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்கெல்லாம் நேத்து வந்து எங்களை பத்தி பேசுனீங்க, இன்னைக்கு நாங்கெல்லாம் உங்களை பத்தி பேச போறோம் அப்படின்னு மாதிரி ஒயில்ட் கார்டு கண்டஸ்டண்டா வந்தவங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, அவங்க என்ன பண்ணாங்க, என்ன பேசுனாங்க அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் வீட்டில் இருக்கிற அந்த பதினஞ்சு கண்டஸ்டன்ட்டும் இந்த நாலு வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் பத்தி பேசுங்க அப்படின்னு மாதிரி ஆளாளுக்கு ஒரு ஒரு பக்கம் மாறி மாறி கிழிச்சிட்டு இருந்தாங்க. இந்த கிளி அந்த கிளியை மாறி மாறி கிழிச்சிட்டு இருந்தாப்ல. கடைசி திவாகர் மட்டும் அஞ்சு நிமிஷத்துக்கு கண்டென்ட் கொடுத்துருக்காப்ல. திவ்யா வந்து அவங்க சரியா ரூடா பேசுறாங்க, அவங்க யாரையும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து சத்தம் போட்டு பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு மாதிரி திவாகர் போட்ட கிளி கிளியில பிரஜீனுக்கு கோவம் வந்துருச்சு. சாண்ட்ரா பார்த்து ஒரு பக்கம் சொல்றாப்ல, பிரஜீனை பார்த்து ஒன்று சொல்றாப்ல. பிரஜீனுக்கு நடுவில் வந்து ஒரு பெரிய கோவம் வந்துச்சு. நான் போய் தண்ணி குடிக்க போறேன்ற போது இது என்ன டீசன்சியே இல்லாம பிஹேவ் பண்ணிட்டு இருக்காங்க, நான் பேசும்போது மட்டும் ஏன் இப்படிலாம் பண்றீங்க, நீ இதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படின்னு மாதிரி திவாகரும் ஒரு பக்கம் டென்ஷனாக பிரஜீன் அவர் கோவத்தை மூஞ்சிலே அடக்கி வச்சுட்டு என்ன போய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா வந்து நடுவில் பேசிட்டு இருந்தாங்க. நடுவில் கானா வினோத் வந்துட்டு இந்த மாதிரி தான் நீங்களும் பண்ணீங்க, நாங்க பேசும்போது மட்டும் என்ன உங்களுக்கு என்ன இப்படி இருக்குது, நீங்களும் பேசாதீங்க அப்படின்னு மாதிரி வினோத் ஒரு பக்கம் சொல்ல, விக்கல் விக்ரம் வந்து பயங்கரமா திவ்யாவை கலாய்க்க, என்ன நீங்க வந்து என்ன கலாய்க்கிறேன்ற பேர்ல ஒன்று பண்ணிட்டு இருந்தீங்க திவ்யா, அது நல்லா இல்ல, நீங்க கத்தும் போது மட்டும் அது என்ன ரத்தம், நாங்க கத்தும் போது மட்டும் தக்காளி சட்னி அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி ஜாலியா கலாய்ச்சி விட்டாப்ல திவ்யா. ஓகே, அதாவது இவங்க வந்து வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் பத்தி பேசும்போது தெரிஞ்சு போச்சு இவங்க எந்த மாதிரி கேம் ஆடிட்டு இருக்காங்க அப்படின்னு மாதிரி. இதை பத்தி உள்ள உட்காந்து பிரஜின், சாண்ட்ரா, திவ்யா உட்காந்து டிஸ்கஸ் பண்றாங்க. இவங்களுக்கு மண்டையில ஒண்ணு கிடையவே கிடையாது, மண்டையில இருக்கிற அறிவை தூக்கி கீழே வச்சுட்டாங்க. இவங்கெல்லாம் வீட்டுல இருக்க தகுதியான ஆட்களே கிடையாது, இவங்கெல்லாம் எதுக்கு பிக் பாஸ் உள்ள தூக்கி போட்டாப்ல அப்படின்னு மாதிரி அவங்க மூணு பேரும் மாறி மாறி டிஸ்கஸ் பண்றாங்க. முதல்ல நீங்க நாலு பேர் எதுக்கு வீட்டுக்குள்ள வந்தீங்கன்றதான் தெரியல. ஓகே, இதெல்லாம் ஒரு பக்கம் முடிஞ்சு போனா கூட இந்த நாமினேஷன் ப்ராசஸ், அதாவது ஒவ்வொரு சீசன்லயும் ஒவ்வொரு வாட்டியும் ஓப்பன் நாமினேஷன் நடக்கும். இந்த வாட்டி ஓப்பன் நாமினேஷன் இவ்வளோ ஓப்பனா நடக்கும் நான் எதிர்பார்க்கல. ஏன்னா அவங்க நாமினேஷன் பண்ண ரெண்டே ஆள் யார் யாருன்னா திவாகரும் பார்வதி தான். திவாகர் வந்து பதிமூணு ஓட்டு, பார்வதி வந்து பன்னெண்டு ஓட்டு. ஆக மொத்தம் இருக்கிற பதினேழு பேர்ல பன்னெண்டு பதிமூணு ஓட்டை வந்து வாங்கின திவாகர் பார்வதிக்கு நம்ம சார் ஒரு பெரிய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஏன்னா இதுல என்ன மெயினான ட்விஸ்ட் என்னன்னா, ஒரு ஒரு ஆள் ஓட்டு வாங்கணும் இந்த வாட்டி நாமினேஷன் லிஸ்ட்ல வந்திருக்காங்க. ஆனா இதுல தப்பிச்ச ஒரே ஒரு ஆள் திவாகர் மட்டும் நியாயமான கேள்வி எடுத்து வச்சாப்ல. யாரோ ஏரோராவை மட்டும் யாரும் நாமினேட் பண்ணல. ஏரோரா அந்த வீட்டுல எதுவுமே பண்ணல, சும்மா உட்கார்றாங்க, துஷார் கூட சுத்துறாங்க, துஷார் கூட டேட் பண்றாங்க. என்னது டேட் இல்ல டேட் பண்ற பேர்ல ஒண்ணு பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி துஷார் அரோராவை மட்டும் யாருமே நாமினேட் பண்ணல அப்படின்ற ஒரு பாயிண்ட் வந்து எடுத்து வச்சாப்ல. அமித் சார் நீங்க சொல்லுங்க சார், அரோராவை யாருமே நாமினேட் பண்ணல, அதை ஏன்ப்பா என்கிட்ட வந்து கேட்கறப்ப எல்லார்ட்டையும் கேளுப்பா, என்கிட்ட மட்டும் நான் ஏதோ இந்த வீட்டு தலை மாதிரி என்கிட்ட வந்து கேட்கற மாதிரி அமித்தோட ரியாக்ஷன்ஸ் இருந்துச்சு. ஓகே, இதெல்லாம் ஒரு பக்கம் பயங்கரமா போயிட்டு இருந்த கேப்ல இந்த வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் பத்தி என்ன நினைக்கிறீங்க? பிக் பாஸ் கண்டஸ்டன்ட் இதுக்கப்புறம் கேம் எப்படி ஆட போறாங்க, வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் இதுக்கப்புறம் கேம் எப்படி ஆட போறாங்கன்றத வரப்போற நாட்களை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கான ஒப்பீனியன் என்னவா இருந்தாலும் மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. இன்னைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சு, இன்னைக்கான எபிசோட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. Thank you so much for வாட்சிங்.